உலகமென்னும் தேருக்கு உழவனே அச்சாணி, ஏறெடுத்து அவனுழுதால் எம் நாட்டில் பஞ்சமில்லை. புவி மீது பொன்னுலகமே இதன் புகழ் கூற மொழி இல்லை. உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே, உயர்வான தாய் பூமியே, மணியாக மிளிர்கின்ற நம் தேவின் ஒளி என்றும் மங்காத நிலை தோன்றணும். ஒரு கூரை தூணாக பலங்கொண்டு நிலை நின்று ஒன்றாக அதை தாங்கணும். உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே, எங்கள் உயர்வான தாய் பூமியே, මේ අපගේ මව් භූමියයි ශ්‍රී ලංකා ජයදීපයයි, මේ අපගේ මව් භූමියයි ශ්‍රී ලංකා ජයදීපයයි, ශ්‍රී ලංකා ජයදීපයයි, ශ්‍රී ලංකා ජයදීපයයි. ගරු ජනාධිපතිතුමනි, මට අවසර විනාඩියක් විතර මට කතා කරන්න. கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலில் எங்களுடைய சகோதரர் அதிமேன்மை மேங்கி ஜனாதிபதி அவர்களுக்கு உங்களோட பலத்தை கொடுப்பீர்கள் என்று நான் நூற்றுக்கு நூறு வீதம் நம்புகிறேன் தோழர்களே. ஆனபடினால இப்படி ஒரு நாயகன் இப்படி ஒரு நாயகன் இலங்கைக்கு கிடைத்தது இது ஒரு வரலாறு, இது ஒரு வரலாறு. இப்படி ஒரு நாயகனை நீங்கள் கண்டெடுக்க முடியாது. அவரை புரிந்து கொள்வதற்கு இன்னும் எங்களுடைய மக்களுக்கு கொஞ்சம் காலம் தேவை. இருந்தாலும் அவரை நாங்கள் நேசிப்போம், அவர் உங்களை நேசிப்பார். இந்த பாடல் இந்த பாடல் நான் ஒரு அவர் பல மேடைகளை நான் பாடிக்கிறேன் கரோக்கியை போட்டு. இப்போதைக்கு அது ஒரு தொழில்நுட்பம் பிரச்சனையான காரணத்தினால அவர் அவரை நாங்கள் ஆதரிப்போம். எங்கள் மக்கள் ஒரு பலத்தை இந்த தேர்தலில் கொடுப்பீர்களா? சத்தமாக சொல்லுங்கள்.
கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும். எங்களுடைய வேட்பாளர்கள் மூலமா தான் சகல அபிவிருத்தி திட்டங்களும் செய்யப்படும் என்பதை நான் கேட்டுக்கொண்டு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு தெருவன் சரணாய் தீர்க்க ஆயுஷ்பாவ என்று நான் பா- அந்த இடத்துல பிரார்த்திக்கின்றேன்.
ආරක්ෂාව තියෙන්න ඕන, උපරිම තියෙන්න ඕන, හැමදේම පරිස්සමෙන් කරගන්න ඕන.